திருநெல்வேலியில் மீண்டும் மருத்துவ கழிவு கொட்டப்பட்ட நிலையில் மாநகராட்சி அதிகாரிகள் நடத்திய ஆய்வுக்கு பிறகு கழிவுகள் அதிரடியாக அகற்றப்பட்டன. திருநெல்வேலி மாவட்டம் புறநகர் பகுதியான முக்கூடல், சுத்தமல்லி உள்ளிட்ட பகுதிகளில் கேரளாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டது. இந்த விவகாரம் தமிழக அளவில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திய நிலையில் தேசிய பசுமை தீர்ப்பாயம் கண்டித்ததை தொடர்ந்து மருத்துவ கழிவுகளை கேரள அரசு முழுமையாக அகற்றியது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு 5க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நெல்லையில் மீண்டும் மருத்துவ கழிவு கொட்டப்பட்டுள்ளது. அதில் குறிப்பாக காலாவதியான மாத்திரை, டானிக் அதிகளவு கொட்டப்பட்டிருந்தது. மேலும் மருத்துவ கழிவுகளை தீ வைத்து எரிக்கவும் முயற்சி செய்யப்பட்ட நிலையில் பாதி எரிந்த நிலையில் கழிவுகள் உள்ளது. இதனை ஆய்வு செய்த நெல்லை மாநகராட்சி நகர அலுவலர் கழிவுகள் கொட்டப்பட்ட இடத்தில் ஆய்வு செய்தார். தொடர்ந்து மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் மருத்துவ கழிவுகள் அப்புறப்படுத்தினர். இதுகுறித்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும் உரிய விசாரணைக்கு பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.